அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் 51 பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் 658 பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் 38 சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்டப்பகுதி, போற்றி திருவகவல் என்னும் 4 பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் 100 பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும், திருவெம்பாவை 20 பாடல்களையும், திருவம்மானை 20 பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள 6 பகுதிகள் 20 பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை 10 10 பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் 6 இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் 5 இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் 8 இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு 6, 5, 8 என அமைந்திருப்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை குறிக்கிறது.
32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் 32வது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் 18வது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் 8ஆம் திருமுறையான திருவாசகம் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவண்டப்பகுதி. பாடல் வரிகள் 45 முதல் 65 வரையிலான மூலமும் உரையும். அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க, இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க, அரியதில் அரிய அரியோன் காண்க, மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க, நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க, மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க, அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெற உறும் ஈசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க, பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தீண்டினன் காண்க, சிவன் என யானும் தேறினன் காண்க, அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அணு தரும் தன்மையில் ஐயோன் காண்க, இணை பரும் பெருமையில் ஈசன் காண்க. இங்கே ஐயோன் என்பது நுட்பமானவன் என்பதையும், இணைப்பரும் பெருமை என்பது சீர்தூக்கி ஆராய முடியாத பெருமை என்பதையும் உணர்த்துகின்றது. ஈசன் தன்மையில் நுட்பமானவன், பெருமையில் ஒப்பற்றவன் ஆவான் என்பதை அறிக. அரியதில் அரிய அரியோன் காண்க, மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க. வாயால் உரைப்பதற்கும் மனதால் கிரகிப்பதற்கும் அரியவன் ஈசன். என்றாலும் உலகப் பொருட்கள் அனைத்திலும் தான் இருந்து அவற்றை தயவுடன் வளர்த்து வருகிறான் என்பதை அறிக. அவன் காண முடியாதவன், ஆனால் காணும் யாவிலும் இருப்பவன். அப்படி இருந்தும் அவனை காண தவற விடுகிறது உலகம். மறைப்பொருளை, மறைந்து கிடக்கும் பொருளை அறிவதற்கு சாதாரண அறிவு போதுமா? தவத்தின் மூலம் பண்பட்ட மனமல்லவா வேண்டும். நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க, மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. நூல் அறிவினால் காண முடியாத சூட்சம பொருளாய் இறைவன் இருக்கிறான். அவன் நீக்கமற எங்கும் வியாபித்திருக்கிறான். இறைவனை அடைய எத்தனையோ வழிகள் இருக்கலாம். ஆனால் உண்மை வழிகளைப் போல பொய்மை வழிகளும் உண்டு. ஏட்டு கல்வியால் அவனை எட்ட முடியுமா? நாம் கற்றது யாவும் கல்வி அறிவுக்கு விளங்குமே அன்றி அவனது அருளை நமக்கு பெற்று தராது. அன்பால் இறைவனை அடையலாம் என்கிற போது அன்பு செய்ய ஏட்டறிவு தேவையில்லையே. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. ஈசனுக்கில்லை தொடக்கமும் முடிவும். ஆனால் உயிர்களிடத்து பந்தமும் பாசமும் தந்து பிறப்பு இறப்புக்கு உள்ளாக்கின்றான் என்பதை அறிக. இங்கே எல்லா உயிர்களுக்கும் தோற்றம் முடிவு என்பது உண்டு, இறைவனுக்கில்லை. எக்காலத்திலும் எங்கும் விளங்குபவன் அவன். மனிதர்களை இன்ப துன்பங்களுக்குள்ளாக்கினாலும் ஒரு கட்டத்தில் இவர்கள் அனுபவித்தது போதும் என்று அவர்களை பிறப்பு என்னும் தலையிலிருந்து விடுவிக்கிறான். மோட்சம் என்னும் அமைதியான வீடு பேற்றை அளிக்கிறான். உணவே மருந்தாகும் என்பார்கள். எந்த உணவு நோயை தந்ததோ அந்த உணவே நோய்க்கு பரிகாரமாகவும் அமைகிறதல்லவா? அப்படித்தான் துன்பத்தை தந்த இறைவன் அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்கவும் செய்கிறான். இங்கே பிறப்பும் இறப்பும் நம்முடைய விருப்பத்தின் பேரில் அமைவதில்லை. எல்லாம் அவனுடைய சித்தப்படி என்கிறார் மாணிக்கவாசகர்.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. இயக்கமும் இயக்கமற்று இருப்பதும் ஈசன் செயல். காலத்தை உணர்ந்து காலாதீதத்தில் இருப்பவன் ஈசன். யாவரும் பெற உறும் ஈசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலி எனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க. ஈசன் பாலின வேற்றுமையின்றி எல்லா உயிர்களிலும் விளக்கம் பெற்றிருக்கிறான். ஞானம் கொண்டு அவனை பார்க்க முடிந்த பின் ஊனக்கண்ணுக்கும் புலனாகிறான். இறைவன் தானே உலகாயும் உலக உயிர்களாயும் தன்னை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறான். இவ்வுண்மையை உணர ஞானக்கண் எத்துணை முக்கியமோ அத்துணை முக்கியம் ஊனக்கண்ணும். அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க. ஈசன் அருளை மிகுதியாய் பொழிவதால் அமிர்த வடிவாயினன். அவன் கருணை கடல் என்பது எனது அனுபவம். புவனியில் சேவடி தீண்டினன் காண்க, சிவன் என யானும் தேறினன் காண்க, அவன் என ஆட்கொண்டு அருளினன் காண்க. என் பொருட்டு இறைவன் தனது சிவந்த திருவடிகள் இம்மண்ணில் பதிய செய்தான். அவனே சிவன் என்று தெரிந்து கொண்டேன். என்னை அவனும் ஆட்கொண்டு அருளினான். அகத்தில் காட்சியளிக்கும் இறைவன் நமக்கு மனப்பக்குவம் இருந்தால் புறத்திலும் காட்சியளிப்பான். குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. இங்கே குவளை என்பது நீரில் பூக்கின்ற கருங்குவளை பூ ஆகும். குவளை கண்ணி என்பது குவளை பூ போன்று கருவிழி படைத்த உமாதேவி. கூரன் என்பது பங்கு உடையவன் என்ற பொருளை உணர்த்துகின்றது. குவளை பூ விழி கொண்ட அம்பிகையின் பாகன் சிவனார். இருவரும் சொரூபத்தில் ஒன்றெனக் கொள்க. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை. ஆணும் பெண்ணும் சமம் என்றிருக்கவே அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் வந்தது. கடலாக சிவத்தையும் அலையாக சக்தியும் ஓமிக்கலாம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.